Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இளையராஜா தான் வந்து Karthi மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா இளையராஜா வந்து நம்ம பாட்டி எல்லார்கிட்டையும் இவன் தான் என்னோட பேரு அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. ரேவதி இதானா ரேவதி அப்படின்னு போது அம்மா சொன்னதும், ஓஹோ இங்கே பாரு, உனக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கலான்னு இருந்த போய் போயும் இந்த டிரைவரை வந்து கல்யாணம் பண்ணிட்டேயே, எப்படியோ உன்னோட வாழ்க்கை நல்லா இருந்தா சந்தோஷம்தான் அப்படின்னதும் எல்லாரோட பார்வையும் ராஜா மேலே இருக்கு, அதாவது இளையராஜா மேலே இருக்கு. ஐயோ எல்லாரும் முறைக்கிறாங்களே அப்படின்னுட்டு, இங்க பாரு என்னை விட அழகுல எல்லாத்துலயும் நீ குறைஞ்சவன் தான் குறைஞ்சவனா இருக்க, என்ன பண்றது, எங்க ரேவதியை கண் கலங்காம பாத்துக்கோ அப்படின்னு ராஜா நம்ம Karthik சொன்னதும் Karthik முறைக்கிறாங்க. அப்போ நம்ம ராஜா வந்து, பாட்டி எனக்கு இந்த மாப்பிள்ளை கூட கொஞ்சம் தனியா பேசணும் போல இருக்கு, பேசலாமா? என்னப்பா இந்த கேள்வி கேட்குற, தாராளமா போய் பேசிட்டு வா அப்படின்னு பாட்டி சொன்னதும் ராஜா வந்து Karthi தனியா அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ Karthik முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி பாக்குற, எப்படி என்னோட பெர்ஃபார்மன்ஸ், டேய் ஓவரா ஆக்டிங் பண்ணி மாட்டிக்கிறாத, அதுக்கப்புறமா நான் காப்பாற்ற மாட்டேன். என்ன மாப்பிள்ளை கடைசி நேரத்துல வந்து இப்படி கோர்த்து விட்டுட்டேயே, இங்க பாரு அந்த சாமுண்டீஸ்வரி அதான் அவங்க அத்தை, அவங்கள பார்த்ததும் என் கால் ரெண்டும் நடுங்கிச்சு மாப்பிள்ளை, வாய் தான் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிச்சு தெரியுமா அப்படின்னதும், டேய் ரொம்ப ஓவரா தான் போறடா, என்னை விட அழகு என்னை விட ஒஸ்தி நல்லா நடிக்கிறடா அப்படின்னதும், என்ன மாப்பிள்ளை நிஜத்தை தானே சொன்ன அப்படின்னதும் Karthik வந்து கன்றாவியா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ராஜா வந்து சரி சரி விடு மாப்பிள்ளை, கடைசி நொடி வரைக்கும் என் நடிப்புல எந்த ஒரு சந்தேகமும் வராது மாப்பிள்ளை, கடைசியில நீ என்ன படம் நடிக்கையே கூட்டி போவேன்னா பாட்டிக்கையே அப்படின்னதும் Karthik முறைக்கிறாங்க. சரி சரி ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாது பார்த்துக்கோ அப்படின்னுட்டு Karthik வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, ஜி இவனாமா நம்ம பாட்டியோட பேரை என்ன கன்றாவியா இருக்கா, நல்ல வேலைமா, அதை விட நம்ம வீட்டு டிரைவர் ராஜாவே பரவாயில்ல, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கா, பார்த்தாலே பைத்தியமாய் இருக்கான் அப்படின்னு நம்ம ரேவதியோட தங்கச்சிங்கெல்லாம் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா இங்க பாருங்க, யார் எவரெல்லாம் நமக்கு தேவையில்லை, கோவிலுக்கு வந்திருக்கோம், நல்லபடியா பூஜையில கலந்துட்டு வீட்டுக்கு போறோம், மற்ற யார் கூடயும் யாருமே பேசக்கூடாது அப்படின்னதும் உடனே அவங்களும் சரின்னுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோப்பா குடும்பத்தோட எல்லாரும் வந்துட்டீங்க, மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு பாட்டி ராஜராஜன் கூட வந்து பேசிக்கிறாங்க. சரிம்மா நான் இப்படி பேசிக்கிறத பார்த்தாலும் கடைசியில சாமுண்டீஸ்வரி கோவில் பூஜையிலேயே கலந்துக்காம போயிடுவா, அதனால நான் அவளோடய இருக்கேன் அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி எப்படியாச்சும் இந்த பூஜையை வந்து நடக்க விடக்கூடாது, எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னுட்டு அவங்க ஒரு பக்கம் எவ்வளவோ திட்டம் போடுவாங்க. ஆனா எல்லாமே வந்து அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆயிடும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எப்படியோ நல்லபடியா வந்து பூஜை முடிஞ்சிரும். அப்ப நம்ம பாட்டி வந்து இங்க பாருப்பா ராஜராஜா, நல்லபடியா பூஜை முடிச்சிட்டு யாக பூஜை, ஸோ அதனால கண்டிப்பா நீ கும்பாபிஷேகத்துக்கு வரணும்ப்பா குடும்பத்தோட அப்படின்னதும், கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பா நான் கோவிலுக்கு வந்தே ஆகுவேன். இப்போ யாக பூஜைக்கு வந்து சாமுண்டீஸ்வரியால கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வர இல்லாதா என்ன அப்படின்னு நம்ம ராஜராஜன் வந்து பேசிக்கிறாங்க. அதே போல பாட்டி Karthik கும் வந்து நன்றி சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா பாட்டி வந்து ரேவதி கிட்ட பேசுறாங்க. இங்க பாருமா ரேவதி, உண்மையிலேயே நம்ம ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நீடூழி காலம் வாழணும். வாரக்கிழமை நம்ம கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இதே போல அன்னைக்கும் எல்லாரும் குடும்பத்தோட வந்து உன் அப்பா கையால இந்த கோவிலை திறந்து வச்சு நல்லபடியா எல்லா பூஜையும் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி யோசிக்கிறாங்க. ஐயோ நம்ம வரமாட்டோம், இப்போதைக்கு பாட்டிக்கிட்ட சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அதனால சொல்லாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னாச்சுமா நீ வருவல அப்படின்னதும், ஐயோ பாட்டிக்கிட்ட எப்படி நம்ம வர முடியாதுன்னு சொல்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னம்மா நீ ஏன் யோசிக்கிற, நீ ஏன் இப்படி யோசிச்சா என்னம்மா, உன்னாலதான் எல்லாரும் இன்னைக்கு பூஜைக்கு வந்ததா கேள்விப்பட்டேன், கடைசியில நீ ஏன் இப்படி யோசிக்கிறியாதா அப்படின்னதும், பாட்டி நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த விஷயம் அந்த ராஜாவை தவிர வேற யாருக்குமே தெரியாது பாட்டி. சொல்லப்போனா நான் வாரக்கிழமை நம்ம நாட்டிலேயே இருக்க மாட்டேன் அப்படின்னதும் ரேவதி என்னம்மா சொல்றா? ஆமா பாட்டி, நாங்க ஆஸ்திரேலியா போறோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட பாட்டி அதிர்ச்சியாகிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா என் பேரோட நீயும் என்ன ஹனிமூன் போறீங்களா அப்படின்னதும், இல்ல பாட்டி உங்க பேரே இல்ல, நான் மட்டும்தான் போறேன் அப்படின்னதும் பாட்டிக்கு அந்த இடத்துல இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஸோ செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க ரேவதி. என்ன சொல்ற நீ அப்படின்னதும், ஆமா பாட்டி இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், அப்படி மீறி தெரிஞ்சுக்கன்னா கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, இங்க பாரு கல்யாணமாகி தாலியோட ஈரம் கூட காயல, அதுக்குள்ள உன் புருஷனை பிரிஞ்சு ஆஸ்திரேலியா போறேன்னு பேசிட்டு இருக்க. இல்லம்மா அத கடவுளுக்கே அது அடக்காது, இங்க பாரு அதெல்லாம் வேணாம் ரேவதி, தப்பான முடிவெடுக்காதம்மா, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ. இல்ல பாட்டி இங்க இருந்தேன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போயிடுவேன் பாட்டி, அதை விட நான் அங்கேயே போயிருக்கேன். ஸோ குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தான் நம்ம ஊர் பக்கமே நான் வருவேன் அப்படின்னதும் பாட்டி வந்து அழுதுட்டு இருக்காங்க. இல்லம்மா நீ தப்பு பண்ற, இங்க பாரு அப்படி நீ போற அளவுக்கு இங்க என்னம்மா நடந்துச்சு அப்படின்னது பாட்டி நான் ஆசைப்பட்டவன் கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க பாட்டி. கடைசியில யாரோ ஒருத்தன் என் கழுத்துல ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான். எல்லாமே என் அம்மாவோட அடி அம்மாவோட ஆட்சிக்கு கீழே தான் நடந்துட்டு இருக்கு. எங்க அம்மா எங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, எங்க உணர்வுகளையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பாட்டி நான் இந்த வீட்டில், அதுவும் அந்த டிரைவர் பயல் ராஜா கூட வாழ முடியும்? அவன் என் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் என்ன கல்யாணமே பண்ணிக்கிட்டான். இப்படிப்பட்டவன் கூட வாழ்றதை விட ஒண்டிக்கட்டையா நான் தூரத்திலேயே வாழ்ந்துட்டு போயிடுவான் அப்படின்னதும் உன்னை அடிச்சேன்னா அப்படின்னு பாட்டி கையோங்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி, அம்மா கூட அந்த ராஜா பக்கம் தான் இருக்காங்க, நீங்க என்ன அடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களே அப்படின்னதும் இங்க பாரு, யாரு யாரு சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணா அந்த ராஜா யாருன்னு உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா அப்படின்னதும் அப்படி யாரு அவன்? ஒரு சாதாரண டிரைவர், சொத்துக்காகவும் என் மேல ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணா. இங்க பாரு, என்னது ஓ மேல ஆசைப்பட்டானா? அவனை கட்டிக்கிறதுக்கு ஆயிரம் பொண்ணுங்க கியூல நிக்காங்க, நீ எல்லாம் எம்மாத்திரம் ரேவதி அப்படின்னு போதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. ஏன் பாட்டி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாரு, ஒரு விஷயம் தெரியுமா, பெருசா பேரு பேருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களே, என் பேரை ஒன்றும் இப்ப வந்தானே அந்த காமெடி பீஸு அவன் கிடையாது, என் நிஜ பேருனே உங்க வீட்டு ராஜா தான் அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. பாட்டி என்ன பாட்டி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாரு, நான் ஒன்றும் காமெடி பண்ணலாத்தா, அவன் என்னோட பேரன், என் பேரன் Karthik அப்படின்னதும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும்போது கார்த்திகேயன்னு சொன்னாங்க இல்லையா ரேவதி. ஸோ Karthik அதை எப்படியோ சமாளிச்சுட்டாங்க. அதை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. பாட்டி என்ன சொல்றீங்க? ஆமா, சென்னையிலேயே நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேன் அபிராமி காஸ்மெட்டிக்னு கேள்விப்பட்டிருக்கியா? அது எங்கெல்லாம் நீ கேள்விப்பட போற? என்னோட பேரன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன், உங்க சொத்து எல்லாம் அவனோட ஒரு நாள் செலவு, அது உனக்கு தெரியுமா அப்படின்னதும் எனக்கு புரியல பாட்டி. அப்ப ஏன் பாட்டி எதுக்காக இத்தனை நாளா சொல்லாம இருந்தீங்க? எதுக்காக அவர் எங்க வீட்டுல வந்து டிரைவரா நடிக்கணும் பாட்டி அப்படின்னு போதும் உடனே பாட்டி நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணும் விடாம சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? அப்ப ஏன் பாட்டி என்கிட்ட ஆரம்பத்திலேயே இதை சொல்லல நீங்க? இதை சொல்லியிருந்தா கண்டிப்பா கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு எல்லாரும் என் பேரனும் ஒதுக்கி வச்சிருப்பீங்க. ஆனா என் பேரன் யாருக்கும் துரோகம் பண்ணலாமா? நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கணுங்கிறதுக்காக அவனோட ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு உங்க வீட்டுல நாயா பேயா எல்லா வாயிலையும் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கான் என் பேரை. அவனை பார்த்து உன் சொத்துக்கு ஆசைப்பட்டுன்னு சொல்லிட்டே அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சரி பாட்டி, அதெல்லாம் ஓகே, இப்போ நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறது சரிதான். அதுக்காக என்ன ஏன் பாட்டி இப்படி பண்ணிட்டாரு, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கைய கிடைக்க விடாம பண்ணிட்டாரே அப்படின்னு போது என்னது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை கிடைக்க விடாம பண்ணிட்டானா? இங்க பாரு, உண்மையிலேயே சொல்ல போனா நீ காதலிச்ச மகேஷ் வந்து நல்லவன் கிடையாதுதா. இங்க பாரு, உன் கல்யாணத்தை நடத்தி நிறுத்தத்துக்காக நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணோம் தெரியுமா? அந்த மாயாவும் அந்த மகேஷும் ஒரு கேடு கட்ட பொறுக்கிங்க. அதனாலதான் உன் அம்மா வந்து எப்படியோ நம்ம ராஜாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உனக்கு ராஜாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அது புரியாம நீ உன் அம்மா மேல கோபத்தை காட்டிட்டு இருக்க. இங்க பாரு, இந்த பாட்டி சொல்றது அத்தனையும் நிஜம். இந்த பாட்டி எல்லாம் நேர்ல பார்த்தபடியத்தான் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னது என்னால நம்ப முடியல பாட்டி. உங்க பேர்னா இருக்கலாம் அந்த ராஜா, ஆனா துரோகம் பண்ணிட்டாரு. இங்க பாருங்க, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா அதோட வலி எப்படி இருக்கும்னு உங்க பேரனுக்கு புரியாத பாட்டி அப்படின்னதும், இங்க பாருமா, என் பேரனை பத்தி கதைக்காத, அவன் உனக்காக இவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்கான் தெரியுமா? என்னது ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காதா? ஒரு விஷயம் தெரியுமா, என் பேரனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு அப்படின்றதும் ரேவதிக்கு மூச்சு வாங்குது. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆனா என் பேரன் என் பேத்தி கூட ஒரு நாள் கூட வாழாம போயிட்டாமா, எல்லாமே மண்ணோட மண்ணாயிட்டு அப்படின்னு ஆரம்பத்துல Karthik தீபாவோட காதல்ல இருந்து அத்தனை விஷயத்தையும் பாட்டி ஒண்ணு விடாம ரேவதியிட சொல்லிடுறாங்க. ஸோ வாங்க.